வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 165. பாலைவனங்கள் மறைய வேண்டும். ஆலைகளில் அன்றி நூல் துணி இவற்றை அதிக சிரமப்பட்டு கையால் செய்யோம். மூலை முடுக்கெல்லாம் நீர் ஓடி பாய முயற்சித்து நீர்த்தேக்கம் பலவும் செய்வோம். பாலைவனங்கள் பலவும் ஒவ்வொன்றாக பண்படுத்தி நீர் பாய்ச்சி மரங்கள் தோற்றி சோலைவனமாக்கிடுவோம். மனிதர்க்குள்ளே சூட்சுமமாய் ஒடுங்கியுள்ள ஆற்றல் கொண்டு. உலக சமாதான ஆட்சி காலத்தில் தனி மனிதர் சொத்துரிமை என்பது கிடையவே கிடையாது. அப்பொழுது மனித இனம் இயல்பாக ஒன்றுபட்டு வாழும். தனி மனிதன் சொத்துரிமை இல்லாத காரணத்தால் வியாபாரத்துறையிலோ பொருளாதாரத்துறையிலோ போட்டி இருக்காது. ஒரு நாட்டு மக்களின் முன்னேற்றம் மற்றொரு நாட்டை பாதிக்காது. ஆகவே எல்லா தொழில்களும் இயந்திரமயமாக ஆகத்தான் வேண்டும். மனிதர்கள் அதிக சிரமப்பட்டு எந்த தொழிலையும் செய்ய வேண்டியது இல்லை. ஏனால் கைகளினால் பொருள் உற்பத்தி செய்வது என்பது அதிகமான நேரம் எடுக்கக்கூடியது, மனிதர்களுக்கு சிரமம் தரும். அது மட்டுமல்ல, அதற்கு ஏற்ற அளவு பொருள் அதிலிருந்து கிடைக்காது. அன்எக்கனாமிக்கல் என்று சொல்வோம் அல்லவா, அதுபோல அது நமக்கு அதிகம் பொருள் துறையில் நன்மை தராது. எனவே மிக சுலபமான முறைகளில் பொருட்களை நாம் இயந்திரங்களை பயன்படுத்தி அதிக அளவில் உற்பத்தி செய்து கொள்ளலாம். உதாரணமாக நாம் உடுத்துகின்ற ஆடைகளுக்கு வேண்டிய நூல், துணி இவற்றை கூட இயந்திரங்களிலேயே செய்து கொள்ளலாம். அதே போல அன்றைக்கு இருக்கும் விஞ்ஞான வளர்ச்சியை பயன்படுத்தி எங்கும் நாம் அதிகம் அதிகம் அணைகளை கட்டி கால்வாய்கள் வெட்டி நீர் பாய்ச்சல் வசதிகளை அதிகமாக செய்து கொள்வோம். இன்று உலகில் உள்ள பாலைவனங்கள் பலவற்றை நாம் அன்று நீர் பாய்ச்சி பண்படுத்தி சோலை வனங்களாக்க முயற்சிப்போம். ஏனெனில் ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் அளவற்ற ஆற்றல் அடங்கி இருக்கிறது. அந்த ஆற்றலை நாம் முறையாக பயன்படுத்த தெரிந்து கொண்டால், மனிதருக்குள் அடங்கியிருக்கும் சக்திகளை எல்லாம் ஒன்று சேர்த்து பயன்படுத்த முயற்சித்தால் இன்று பாலைவனங்களாக இருப்பவை அனைத்தும் சோலைவனமாக காட்சி தருவது சுலபமே. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.